Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சுஜி விஜயகுமார். இன்னைக்கு தமிழ் யூத் ஸ்போர்ட்ஸ் கிளப் நடத்தக்கூடிய த்ரோபால் டோர்னமெண்ட் பிரம்மாண்டமா நடந்துட்டு இருக்கு. இதுல நம்ம கியூடிஎம் ஓட ஒரு சூப்பரான டீம் கத்தார் தமிழ் ராக்கர்ஸ் பாத்தீங்களா? கத்தார் தமிழ் ராக்கர்ஸ் வேற லெவல்ல வந்து அவங்களுடைய ஃபைட்டை கொடுத்தாங்க. இவங்களை பார்த்து மத்தவங்க பயந்து போனாலும் இவங்களுடைய வெற்றியை நூறு அளவுல தான் நழுவ விட்டாங்க. ஆனா வெற்றியை இன்னொரு ஒரு இடத்துல பிடிச்சிட்டாங்க. சூப்பரா ஒரு டிவிய குலுக்கல் முறையில வின் பண்ணிருக்காங்க. எப்படி இருக்கீங்க? எவ்வளவு ஹாப்பியா இருக்கு?
ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. எதிர்பார்க்கவே இல்ல.
உங்களோட பேர் என்ன?
கீதா.
கீதா, நினைச்சீங்களா நமக்கு டிவி விழுகும், இன்னைக்கு இந்திராக்கா கூப்பிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு?
கண்டிப்பா எதிர்பார்க்கல. நாங்க மேட்ச் தான் வின் பண்ணுவோம்னு வந்தோம். சேர்த்து டிவியும் எடுத்து போறோம்.
சூப்பர், அது செம்ம எக்ஸைட்மெண்டா இருக்குது இல்ல?
கண்டிப்பா ரொம்ப happy.
Thank you so much.
Thank you thank you.
நீங்க எவ்வளவு நாள் பிராக்டிஸ் பண்ணீங்க? இந்திராக்கா உங்களுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட்டிவா இருந்தாங்க?
இவங்க தான் பில்லர், இவங்க தான் பில்லர். நாங்க எல்லாருமே நியூ. நாங்க யாருமே வந்து பெரிய பிளேயர்ஸ்லாம் கிடையாது. எல்லாருமே ஒரு டென் டேஸா தான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஃபுல் சப்போர்ட் இந்த அக்கா தான் கொடுத்தாங்க எங்களுக்கு. ஸோ அதை வச்சு நாங்க எங்களால முடிஞ்சதை நாங்க பண்ணோம்.
Thank you Geetha. இவ்ளோ நிறைய நியூ கமர்ஸ கொண்டு வந்து இவ்ளோ பிரைட் ஆக்கி வெளியில விடுறாங்களே, அவங்க கிட்ட பேசிடுவோமா? ஹாய் இந்திராக்கா, எப்படி இருக்கீங்க?
ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும். அது எப்படி எப்பவுமே புதுசு புதுசா ஒரு ஆளை கொண்டு வரீங்க, அந்த விதை போட்டு முளைக்க வைக்கிற மாதிரி ஆட்களை தயார் பண்றீங்களே, அது எப்படி?
கண்டிப்பா நிறைய பேர் இருக்கிறாங்க. புதுசு புதுசா கொண்டு வந்தா இருக்கும். பழைய ஆட்கள் தான் உஷா போயிடுறாங்கல்ல, நிறைய வெற்றி அடைஞ்சு போயிடுறாங்க ஏதோ ஒண்ணு எடுத்துட்டு. அதனால புதுசா கொண்டு வந்தா நிறைய பேர் நமக்கு வருவாங்க. அதனால புதுசு புதுசா எடுத்துட்டு இருக்கோம். நம்மளை நம்பி வராங்க, அவங்களே என்கரேஜ் பண்ணணும். எல்லாம் வெற்றி அவங்களுக்கு தான். தேங்க்யூமா.
சூப்பர் அக்கா, நம்பி வாங்க, சந்தோஷமா போங்கன்ற மாதிரி சூப்பரா கத்தார் தமிழர் மகிழ்வரங்கம்ல இருந்து இந்திராக்கா, கீதா அண்ட் அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய நேம் சொல்லிடுங்க.
வான்மதி, என்னோட name Vanmathi.
Sahayamala.
Thank you so much. அழகான இன்டர்வியூ. சூப்பரா வீட்டுக்கு போறீங்க, டிவியை போடுறோம், ரஜினி படம் பாக்குறோம், என்ஜாய் பண்றோம். Thank you so much.
Thank you thank you thank you.
Sky தமிழுக்கு thank you, சுஜிக்கு thank you.
Sky Tamil.
Thank you.